அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, நமது Anandha oli Foundation YouTube சேனலில் மனிதர்கள் வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகளும் அதற்கு மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக தீர்வுகளும் அப்படிங்கிற தலைப்பில் நிறைய விஷயங்களுக்கு பரிகாரம் சொல்லிட்டு இருக்கோம் பக்தி மார்க்கத்தின் மூலமாக. அந்த வகையில் நம்ம சொன்ன ஒரு பரிகாரம், 1 வயது முதல் 26 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 6 ஆண்டுகளுக்கு எந்த விதமான ஆபத்துக்களும் கண்டங்களும் தோஷங்களும் ஜாதக தோஷங்களும் அண்டாமல் இருப்பதற்கு அற்புதமான ஸ்ரீ மகா காலபைரவர் பால ரக்ஷை நம்ம அறிமுகப்படுத்தணும். பல பேருக்கு அதை நம்ம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த அறிவிப்பு கொடுத்த உடனே கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே சில சகோதர சகோதரிகள் எங்களிடம் வைத்த ஒரு அன்பு வேண்டுகோள், சுவாமி 26 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கு பாதுகாப்புக்கு ஏதாவது ஒரு ஆன்மீக பொருள் தயார் பண்ணி கொடுங்க. பெண்கள் நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு வேணும். அதே சமயம் ஆண்கள் வண்டி வாகனங்களை போகிறாங்க, அவங்களுக்கு இறை பாதுகாப்பு வேணும். 4 இடத்துக்கு போகிறோம், பல இடங்களை கடந்து போகிறோம், பகல் நேரம், மாலை நேரம், இரவு நேரம் அப்படின்னு நிறைய நேரங்களை நாங்கள் பயணத்தில் இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு எந்த விதமான கெட்ட சக்தியை அண்டாமல் இருப்பதற்கு ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு அன்பு வேண்டுகோள் வச்சிருந்தாங்க. அவர்களுக்காக இதோ அருமையான பகலாமுகி ரக்ஷை தயார் செய்து வைத்துள்ளேன். இந்த ரக்ஷையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவலை கொடுத்துட்றேன். மந்திர பக்தி மார்க்கத்தின் மூலமாக நாங்க தரக்கூடிய பரிகாரங்கள், பரிகார பொருட்கள் அத்துணையும் உங்களுக்கு விருப்பம் இருந்தா நீங்க பயன்படுத்திக்கலாம். மாற்று கருத்து இருக்கிறவங்க உங்களுடைய விருப்பம் போல் நீங்கள் பின்பற்றலாம். ஏன்னா எங்களுடைய அனுபவத்துல நாங்க இதை சொல்றோம். நம்பிக்கை இருக்கிறவங்க அதை பயன்படுத்துகிறாங்க, பலனடைகிறாங்க. மற்றவர்களை பற்றி எங்களுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது. எனவே இந்த ஆடியோவை முழுமையாக கேட்க விருப்பம் இருக்கும் கேட்கலாம். இதன் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு வேற வீடியோ கூட நீங்கள் பார்க்கலாம். விருப்பமுள்ளோர் பாருங்கள், நம்பிக்கையுள்ளோர் பாருங்கள். அற்புதமான பகலாமுகி ரக்ஷை. பகலாமுகி தாய்க்கு யாகசாலை அமைத்து அம்மாவோட வேத மந்திரங்களை சொல்லி அதர்வண வேத முறைப்படி இந்த ரக்ஷை தயார் பண்ணியிருக்கோம். இந்த ரக்ஷையை ஆண்கள், பெண்கள், திருநங்கைகள் என அனைவரும் பயன்படுத்தலாம். 26 வயது முதல் 50 வயது வரை இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் 3 வருடங்களுக்கு இறை பாதுகாப்பை தரும். பொறாமை பார்வையால் ஏற்படும் தோஷங்கள், துர்சக்திகள், தீய வினைகள், தீய மாந்திரிக வேலைப்பாடுகள், காற்று தோஷம், தாண்டு குணம், கெட்ட சக்திகள், ஆபத்துக்கள், கண்டங்கள், ஜாதக தோஷங்கள் என எதுவும் உங்களை பாதிக்காத வகையில் அன்னை பகலாமுகியின் இறை பாதுகாப்பு உங்களுக்கு கிடைக்கும். இதை கழுத்தில் கட்டிக்கலாம், இடுப்பில் கட்டிக்கலாம், கையில் கட்டிக்கலாம், அல்லது பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் பயன்படுத்தும் 2 வீலர் 4 வீலர் அதில் கூட வச்சுக்கலாம். எந்த தீட்டும் கிடையாது, எந்த உணவு கட்டுப்பாடும் பின்பற்ற வேண்டாம். எப்பொழுதுமே இதை நீங்கள் அணிஞ்சிருக்கலாம். ஒருவேளை அணியறதுக்கு உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் பூஜை அறையில் வைத்து வணங்கினால் கூட போதுமானது. இந்த அற்புதமான பகளாமுகி ரக்ஷை 3 ஆண்டுகளுக்கு உங்களுக்கு இறை பாதுகாப்பை தரும் ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு யாருக்கு இந்த ரக்ஷை வேணும், அவங்க பேரு, வயது, ராசி, நட்சத்திரம் சொல்லுங்க. இதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். விருப்பம் இருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் பரிகாரங்கள் சொல்லிட்டு இருக்கோம், இனியும் சொல்ல போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கள். அதற்கும் ஒரு அற்புதமான ஆன்மீக பொருளை நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். சரிங்களா? வாங்க, இறை சக்தியின் துணையோடு எதிர்காலத்தில் நல்லபடியாக முன்னேறுவோம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.